தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2-3 நாட்களா எங்க பார்த்தாலும் ஸ்ரீகாந்த் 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 அப்படின்னு ஏதோ தமிழ்நாட்டில் ஏதோ இந்தியால அவர் மட்டும்தான் போதைப் பொருள் உட்கொண்டாரு அப்படிங்கிற மாதிரியும், அதிமுகவை சேர்ந்த அந்த பிரசாத் தான் இதற்கு வந்து சப்ளை பண்ணாரு அப்படின்னு ஒரு 2-3 நாளா ஒரு பெரிய கட்டமைப்புங்கிறது எதை காட்டுங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அது என்ன வேணா இருந்துட்டு போதுங்க. ஆனால் இந்த போதை பழக்கங்கள், இந்த போதைப் பொருட்கள் மிக எளிதாக கிடைப்பதற்கு யார் காரணம்? யார் தடுத்திருக்க வேண்டும்? யார் எதிர்த்திருக்க வேண்டும்? அதை விட்டுட்டு ஏதோ ஸ்ரீகாந்த் தான் ஒட்டுமொத்த போதைப் பொருளினுடைய கதாநாயகன் மாதிரி கொண்டு போய் இன்னைக்கு காமிச்சு அரசு அதில் தப்பிக்க பாக்குது. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். 2-3 நாளா எங்க பார்த்தாலும் ஸ்ரீகாந்த் தான். ஏதோ ஸ்ரீகாந்த் மட்டும்தான் வந்து போதைப் பொருளை உட்கொண்ட மாதிரியும் வேற யாருமே இதுல சம்பந்தப்படலைங்கிற. ஏன் நான் கேட்கிறேன், உச்சபட்சமா அவர் எல்லா பேரையும் சொல்லிட்டார் ஸ்ரீகாந்த், ஏன் இது வரைக்கும் கைது செய்யல? பதில் சொல்ல முடியுமா? அப்ப ஸ்ரீகாந்துடைய வாக்குமூலம் வெளிவராதா? இது வரைக்கும் அப்ப நீங்க ஸ்ரீகாந்தை விசாரிக்கவே இல்லையா? அப்ப விசாரிச்சிருந்தா அவரே ஆப்பிரிக்கால போய், அவரே அமெரிக்காவுக்கு போய், அவரே பெருவுக்கு போய் இதை வாங்கிட்டு வந்து உட்காந்து வீட்டுல வச்சு போட்டுக்கிட்டு இருந்தாரா? தனியா இவர் மட்டும் பிரசாத்திட்ட வாங்கி வச்சு இதை உபயோகப்படுத்தினாரா அப்படின்னா நிச்சயம் அதற்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டீம் இருக்குங்கிறாங்க, அதுவும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே இருக்குங்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் கிருஷ்ணா வரைக்கும் தான் கைதாயிருக்கிறாரே தவிர இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் யாருமே வரல. அப்ப சட்டம் என்ன சொல்ல வருது? அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள், திரைத்துறையில உச்சபட்சமா இருக்கிறவங்களுக்கு ஒரு நீதியும் சாதாரணமானவர்களுக்கும் ஒரு நீதி அப்படின்னு சொல்ல வருதா? இப்ப அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது என்ன நடந்துச்சு? ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்துக்கு பின்னால கிருஷ்ணா, கிருஷ்ணாந்துக்கு முன்னால பிரசாந்த், பிரசாந்துக்கு பின்னால கெவின், கெவினுக்கு முன்னால ஜானு, என்னென்னமோ கதை பேசுறாங்க. எல்லாத்தையும் தூக்கி நம்ம ஓரமா வச்சிருவோம். இந்த சமுதாயம் நாம என்ன செய்யணும்? இந்த சமுதாயம் மக்களை தங்களை தானே எப்படி பாதுகாத்துக்கணும்? அந்த நோக்கி போயிட்டா மட்டும்தான் இது ஒரு பயனுள்ள காணொலியா இருக்குமே தவிர, பிரசாந்த் எப்படிப்பட்டவர், அவர் மனைவி எப்படிப்பட்டவங்க, அவர் யார் யாருக்கு பழக்கம் உண்டு, இதையெல்லாம் தாண்டிடுவோம். இதையெல்லாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா விருந்துங்கிறது என்னவா இருந்துச்சுங்க? விருந்துங்கிறது எப்படி கூப்பிடுவான்னா, இன்னைக்கு உங்களுக்கு பார்ட்டின்னு சொன்னாதான் அது தெரியுது. அது விருந்துன்னு சொன்னாலே என்னன்னா, அது வந்து ஒரு சைவ விருந்து, ஒரு பிரியாணி விருந்து. முந்தியெல்லாம் விருந்துக்கு அப்படிதானே கூப்பிடுவான். எப்பா வாப்பா கெடா எடுத்திருக்குப்பா, வாப்பா பரப்பன ஊர்வன எல்லாமே இருக்குப்பா சாப்பிட்றதுக்கு வாப்பான்னு கூப்பிடுவான். அது விருந்து.
தளவாழ இலை போட்டு விருந்துங்கிறது அந்த விருந்து. ஆனா அதுக்கப்புறம் அது மருவி பலவிதமாச்சு அந்த விருந்து. பார்ட்டிங்கிற பேர்ல என்ன பார்ட்டி? இப்ப அதுக்கப்புறம் இந்த சாதாரண விருந்து இருக்கு இல்லையா, அதாவது சாதாரண விருந்துங்கிறது நான் சொல்றது சாப்பாட்டை மட்டும் சொல்றது. இப்ப சாதாரண விருந்தாயிருச்சு. என்னப்பா ஒண்ணுமே இல்லையா இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரியான விருந்தாய் போயிருச்சு. அப்ப அதை தாண்டின முதல் பழக்கம் எங்க வந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரிய விழா, ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம், ஒரு நிகழ்ச்சி, ஒரு பிறந்த நாள் விழா அப்படின்னா அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இங்க எல்லாரும் குடும்பமா தான் வந்திருப்போம், கொண்டிருப்போம். ஆனா ஒரு டீம் மட்டும் என்ன செய்யும்னா ஒரு ரூமுக்குள்ள போகும். அங்க போனோனையும் பாத்தீங்கன்னா சில மதுபான வகைகள், அதை கொஞ்சமா எடுத்துக்கிறவன், அப்படி எடுத்துக்கிறவன், இப்படி எடுத்துக்கிறவன், தெரியாம ஒரு அறைக்குள்ள இல்ல மொட்டை மாடியில இல்லைன்னா ரெண்டு வீடு தள்ளி இல்லைன்னா வேற எங்கேயாவது வச்சு சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிடுறது அப்படிங்கிற விருந்தாச்சு. என்ன விருந்து? சாப்பிட்டுட்டு சாப்பிடுறது. இது ஒரு விருந்து, யாருக்கும் தெரியாம, தெரிஞ்சும் தெரியாம அந்த மாதிரியான ஒரு இலைமறை காயாக அது ஒரு விருந்து. அதற்கு பிறகு அந்த பார்ட்டி இன்னும் கொஞ்சம் அப்படி வளர்ந்துச்சு, ஒரு பரிணாமத்தை அடைஞ்சிச்சு. எப்படின்னா வீக்கெண்ட் பார்ட்டி. அதாவது பிறந்த நாள் விழா கிடையாது, காது குத்து, கல்யாணம், கச்சேரி எதுவும் கிடையாது. வீக்கெண்டுன்னு கொண்டு வந்துட்டான், வார வாரம். அதுவும் குறிப்பாக என்றைக்கு இந்த IT field, அதாவது சின்ன சின்ன பிள்ளைகள் படித்து முடிச்ச உடனேயும் லட்சங்களை மாத சம்பளமாக, கோடிகளை சம்பளமாக பெற ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வீக்கெண்ட் பார்ட்டி, வார இறுதியில. ஏன்னா இந்த ஐடியில உள்ளவங்களுக்கு பாருங்க, சனி ஞாயிறு விடுமுறை. அப்ப வீக்கெண்ட் பார்ட்டி அப்படிங்கிறது வெள்ளி இரவு, சனி இரவு, இந்த இரண்டு இரவுகளையும் அவங்க வந்து கடந்த 5 நாட்களாக அவங்களுக்கு இருந்த மன அழுத்தம், அவங்களுக்கு இருந்த அந்த வேலையினுடைய பளு, இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையான அந்த 5 நாட்களை கடந்து வீக்கெண்ட் பார்ட்டி என்பது மதுவிலேயே மிகச்சிறந்த மதுவாக, அதாவது எப்படின்னா அந்த இரவு முழுவதும் குடிப்பது. எல்லாரும் தூங்குறதுக்கு போய் படுக்க போறப்ப இவன் வெளியே வருவான். எல்லாரும் தூங்கி எந்திரிச்சு எந்திரிக்கும் போது இவன் அதிகாலையில உள்ள போவான் பாருங்க. இதுதான் இந்த பார்ட்டியினுடைய அடுத்த கட்டம். இப்ப இதெல்லாம் இப்படி போயிட்டே இருக்கும்போது இந்த ஐடி துறையை பார்த்து மற்ற துறையினரும் அந்த பழக்கத்துக்கு வந்தான். அவனுக்கெல்லாம் வீக்கெண்டு வெள்ளிக்கிழமை இரவு அப்படின்னா மற்றவனுக்கு சனிக்கிழமை இரவாச்சு. அப்ப இந்த பார்ட்டிங்கிறது, இதனுடைய வளர்ச்சிங்கிறது வீக்கெண்ட் பார்ட்டி, சரக்கு பாட்டில் அது வரைக்கும் போச்சு. இந்த மாதிரி பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது உச்சபட்சமாக, அதாவது விஐபி சொல்லுவோம்ல, அரசு துறையில, அரசிலேயே அதிகாரிகளின் மேல்மட்ட துறையில அரசியல்வாதிகள் இருக்கக்கூடியதுல அப்படி வந்துட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், திரை பிரபலங்களும் அதுல ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் VVVVVIP. அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா எப்பயுமே இவங்களை விட உயர்வா இருப்பாங்கல்ல. இப்ப சிப்பி பீடி குடிக்கிறது ஒரு விதம், முடியாதவன், ஒரு ஏழைபால, ஒரு தொழிலாளர், பணம் இல்லாதவன், பகட்டு இல்லாதவன், பொருளாதாரத்துல பின்தங்கினவன் பீடி குடிப்பான். கொஞ்சம் அப்படி இருக்கிறவன் சிகரெட் குடிப்பான். அதை விட கொஞ்சம் பொருளாதாரத்துல மேம்பட்டவன் ஃபில்டர் சிகரெட் குடிப்பான். இதுதான் படிநிலை. எல்லாரும் எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துறான்.
அப்படிதான் இந்த விருந்து, அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுட்டு சாப்பிடுறது, அப்புறம் வீக்கெண்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விவிஐபிஸ் இருக்கான் பாருங்க, அவன் அவனுடைய தராதரத்திற்கு ஏத்த மாதிரி, அவனுடைய தரத்திற்கு ஏத்த மாதிரி, அவனுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி, அவனுடைய சத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பார்ட்டியை கொண்டாடுறாங்க. இப்ப சமீப காலமா கிட்டத்தட்ட அதை சொல்லணும்னா 2021க்கு பிறகு இதனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லா புள்ளியியல் விவரங்களையும் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். அப்படிதான் இந்த பார்ட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, சாதாரணமா கஞ்சால இருந்தது. நம்ம சிகரெட்டை தாண்டி, சரக்கு பாட்டிலை தாண்டி நமக்கு போதை அப்படிங்கிறது நீங்க எதை நினைச்சீங்க? உச்சபட்சமா கஞ்சா. சரி, அதுக்கப்புறம் இது ஒரு அதனுடைய பெரிய வளர்ச்சி அப்படின்னு எடுத்தோம்னா வந்து இதை சொல்லுவாங்க, ஹெராயின். ஹெராயின் அங்க பிடிபட்டது, ஹெராயின் இங்க பிடிபட்டது, விமானத்திலிருந்து வரும்போது ஹெராயின் வந்து கடத்தப்பட்டது, இப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு கஞ்சாலேயே ஓஜி கஞ்சா, வெளிநாட்டு கஞ்சா, அதுல என்ன சொல்றான், கெராயினுக்கு அப்புறமேட்டுக்கு கொக்கைன், இதெல்லாம் வந்து இப்ப 2021க்கு பிறகு எம்டிஎம்ஏங்கிறான், ஜிப்லாக் கவருங்கிறான், இதெல்லாம் என்னன்னே தெரியல, ஓசி பெப்பருங்கிறான், ஸ்டாம்புங்கிறான். இதெல்லாம் யாரு தெரியுமா? VVVVVIPs. இங்க பீடி குடிச்சு போதை ஆகிறவன் இருக்கான், சாதாரண ஒரு கட்டிங் அடிச்சுட்டு போதை ஆகிறவன் இருக்கான், சாப்பிட்டுட்டு சாப்பிடுற அந்த போதைக்காரன் இருக்கான், வீட்டிலே உட்கார்ந்து தெரிஞ்சும் தெரியாம மறைமுகமா அந்த போதைக்காரன் இருக்கான். இதையெல்லாம் தாண்டி விஐபிஸ் இருக்கான் பாருங்க. நான் சொல்றேன் பாருங்க, 2021க்கு அப்புறம் இப்ப அது பல விதத்துல பரிணாமம் அடைஞ்சு எத்தனை இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு போதைப் பொருள் வந்துருச்சு. அப்ப லோக்கல் சரக்கு போக, இன்னைக்கு ஃபாரின் சரக்கு போக, இந்த போதை வஸ்துகள் எல்லாம் பவுடர், இன்ஜெக்ஷன் எல்லாமே வந்துருச்சு. அப்ப இதெல்லாம் யார் பயன்படுத்துறானா? விவிவிஐபிஸ். அதெல்லாம் இங்க வந்துகிட்டு இருக்கா, வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த சரக்கு அடிக்கிறவனுக்கும் இந்த மற்ற விஷயங்கள்ல போதைப் பொருளை உட்கொள்றவனுக்கும் இந்த விவிஐபிஸ் கொள்றான் பாருங்க, அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த விவிஐபிஸ் போடுறான் பாருங்க, இந்த புதுவிதமான போதைப் பொருள்லாம், இதெல்லாம் ஒரு முறை, ஒரே ஒரு முறை உட்கொண்டுட்டான் அப்படின்னா முடிஞ்சு, இல்லாமல் இருக்க முடியாது. இன்னைக்கு ஸ்ரீகாந்துக்கு சிறையில் இருக்கக்கூடிய கொடுமையை விட, நாம இவ்வளவு அசிங்கப்பட்டுட்டோம், இவ்வளவு கேவலப்பட்டுட்டோம், நம்ம சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தப்பட்டுட்டோம், நமக்கு எத்தனை ஆண்டுகள் தண்டனையோ, இதையெல்லாம் தாண்டி சிறைக்குள்ள இந்த போதைப் பொருள் கிடைக்கலைங்கிற அந்த குறைபாடும் அந்த வலியும் தான் அவனுக்கு பெருசா இருக்குமே தவிர வேற எதுவும் இருக்காது. அந்த அளவிற்கு ஒரு முறை உட்கொண்டு விட்டால் அவன் சகாப்தம் முடிஞ்சிச்சு. அப்ப ஏன் ஸ்ரீகாந்த், இந்த பிரசாந்த், இந்த கிருஷ்ணா இவங்களை மட்டும் எதுக்காக டார்கெட் பண்ணுதுன்னா, இதுக்குள்ள அரசியல் இருக்கு.
ஏன் அப்படின்னா ஜாஃபர் சாதிக் ஒரு திமுக காரன், திமுகவினுடைய பொறுப்பாளர், கிட்டத்தட்ட சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படின்னு ஒரு லேபிள் ஒட்டினாய் பாருங்க திமுகவுக்கு. அப்ப இருந்து திமுகவினுடைய காத்திருப்பு, எப்படியாவது இதை சரி செய்யணும், எப்படியாவது நாம மட்டும் கிடையாது இதுல அதிமுகவும் தான் இருக்கான்னு கொண்டு வந்ததுதான் அந்த பிரசாத் இன்னைக்கு பிடிச்சி ஸ்ரீகாந்தை பிடிச்சி இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறது. இந்த பிரசாத் இந்த ஸ்ரீகாந்துக்கு பின்னால இல்ல முன்னால எத்தனையோ பெரிய பெரிய திரைப்பட பிரபலங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா ஸ்ரீகாந்த் சொல்லி இருந்திருக்கணும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. இப்ப நம்ம அப்படியே இன்னொரு முகத்துக்கு வந்துருவோம். சரி, இன்னைக்கு அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அது ஸ்ரீகாந்தா, இவரா, அவரா, இவருக்கு பின்னால யார் இருக்கா, இதோடைய வடிவங்கள் என்ன, இதெல்லாம் தேவையில்லைங்க. இதெல்லாம் தேவையில்லை. என்ன இன்னைக்கு தேவை அப்படின்னா, இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவது மட்டும்தான் தேவை. இன்னைக்கு சினிமாவை பார்க்கிறான். இப்ப இன்னைக்கு ஸ்ரீகாந்தை பார்த்த அந்த ஸ்ரீகாந்துக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கானதுக்கும் அவருடைய கதாபாத்திரம் அவர் நடிச்சார்ல அதுக்கு சம்பந்தம் இருக்கா? அதுல அவர் ஹீரோ, கதாநாயகன். ஆனால் இன்றைய தலைமுறை பிள்ளைகள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சினிமா வேறு, திரை வேறு, தரை வேறு. சினிமா என்பது ஒரு கற்பனை, கதை உருவாக்கப்பட்டு இப்படி ஒருத்தன் இருந்தா எப்படி இருக்கும், இப்படி ஒருத்தன் செஞ்சா எப்படி இருக்கும், அதற்குரிய திரைக்கதை, அதற்குரிய வசனம், அதை இயக்குவதற்கு ஒரு இயக்குனர், அதுல நடிக்கிறவர் ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, பல முறை ரீடேக் வாங்குவார், திரும்ப திரும்ப நடிப்பார் சரியா வரலனா. அப்படி நடிச்சு தொகுத்து எடிட் பண்ணி உனக்கு அப்படி வந்து காட்டுறான் பாரு, நீ என்ன நினைக்கிற அதுதான் இவனுடைய கேரக்டர் நினைக்கிற பாரு. இது மாதிரி ஒரு மடத்தனம் எதுவுமே இல்லை. திரையில பார்க்கக்கூடிய ஒரு நடிகனை அவனுடைய குணாதிசயமே இதுதான் அப்படின்னு நீ நினைச்சேனா அது மாதிரி ஒரு முட்டாத்தனம் வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ உச்சபட்சமா யாரை வேணா எடுத்துக்கோங்க. ஐயா இவர் நடிகர் அரவிந்த சுவாமி எல்லாம் ரொம்ப தெளிவா சொன்னாரு. என்ன உங்களை நீங்க வந்து ஒரு பெரிய கதாநாயகன், பெண்கள்லாம் வந்து அரவிந்த சுவாமி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு சொன்னே படக்குன்னு அவர் சொன்னாரு, என்னைய முழுமையா தெரியாதனால சொல்றாங்க அப்படின்னாரு. அதுதாங்க உண்மை, அதுதான் உண்மை. அவர் யாரு? இன்னைக்கு அவர் இல்ல, விஜய் இல்ல, அஜித் இல்ல, எந்த உச்சபட்ச நடிகரா இருக்கட்டுங்க, அது அவராங்க. ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சா அது அவரா சொல்லுங்க பாப்போம். அது ஒரு கதை, அந்த கதையினுடைய நடிகன், அது ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறதோட நீ அந்த படத்தை பார்க்கணுமே தவிர, இன்னைக்கு எந்த ஒரு நடிகனா இருந்தாலும் அதை அப்படியே ஒப்பிட்டு பார்க்கிற. அவர் திரையில இருந்த அவர் தான் அப்படியே தரையில இருப்பார் நினைக்கிறியே. இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு பாரு எத்தனை நடிகர் நடிகைகளும் இதுல உட்படுறாங்கன்னு சொல்றாங்க. இந்த இரவு விருந்துல நடிகர் நடிகைகளும் இருந்திருக்கிறாங்கன்றாங்க. இப்ப இது வந்து கண்டிப்பா வந்து உச்சபட்சமா யாரையும் பிடிக்க மாட்டாங்க. 100% நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவோட நின்று வேணா எழுதிக்கோங்க. இது மாதிரி எத்தனையோ இந்த மலையாள திரையில திரைப்பிரபலங்கள் எத்தனையோ பேரு நடிகை அவங்க சொல்ல குற்றச்சாட்டுகளின்படி நிறைய விஷயங்கள்லாம் வெளிவந்து ரெண்டே நாள்ல மூடிட்டான் பாருங்க. உடனே உடனே எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் அது அப்படியே மூடப்படும். அதே போலதான் இதுவும் பாருங்க, அப்படியே மூடப்பட்டுரும். ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவோட இது முடியுதா இல்லையான்னு பாருங்க. அப்ப ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா, பிரசாத் 3 பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் உட்கொண்டான் இல்லையா? நம்புவோம், அதுதான் நடக்கும். இந்த 3 பேரை தாண்டி ஒருத்தன் கூட கைதாக மாட்டான். உச்சபட்ச நடிகர்கள்லாம் இதுக்குள்ள இருக்கான், ஆனா எவனும் வர மாட்டான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னைக்கு அரசு என்னங்க செய்யுது? அரசு என்ன செய்யுது? ஒரு பொருளை சாதாரணமாக ஒருத்தன் உபயோகப்படுத்தக்கூடிய அளவிற்கு புழக்கத்தில் வந்ததற்கான காரணம் என்ன? அரசு எப்படி உள்ள வந்துச்சு? எப்படிங்க உள்ள வந்துச்சு? சுங்கத்துறை, காலால் துறை, அந்த துறை, உளவுத்துறை, இளவுத்துறை, எல்லா துறையும் இருக்கும் போது வெகு எளிதாக போதைப் பொருள் எப்படி கிடைக்குது? இன்னைக்கு நீங்க இதையெல்லாம் பேசுறீங்க, ஓஜி கஞ்சா, பெட்ட பெத்தமைனு, கொக்கைனு, ஹெராயினு, ஓஜி பெப்பரு, இல்லைன்னா ஓஜி கஞ்சா, ஓசி பேப்பரு, அப்புறம் ஜிப்லாக்கு கவரு, என்னென்னமோ சொல்றீங்கல்ல. இதெல்லாம் மேல உள்ளவன். கீழே உள்ளவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? கூலிப்பு அப்படியே நாக்கு கீழே வச்சுக்கிறது. கணேஷ் புயல்னு ஒன்று இருக்கு, இந்த பக்கம் ஓரமா வச்சுக்குவான். பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய சின்ன சின்ன பயலுக, 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கிறவனெல்லாம் வீட்டுல இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது அந்த கடையில போய் வாங்கி நாக்குக்கு கீழே வச்சுட்டு வர்றான். இதெல்லாம் அரசுக்கு தெரியலன்னா நீ என்ன அரசு? இதெல்லாம் உனக்கு தெரியலன்னா நீ என்ன அரசு? அரசின் செயல்பாடு என்ன? படா உள்ள வர்றதுக்கு அனுமதிச்சுட்டு அறிவுரை சொல்ற தகுதி உனக்கு இருக்கா? முதல்ல போதையின் பாதையில் செல்லாதீர்கள், போதை உட்கொண்டால் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அறிவுரை யாரு? முதலமைச்சர். டாஸ்மாக் யாரு கீழே இருக்கு? அதே முதலமைச்சருக்கு கீழே. இன்னைக்கு இத்தனை சின்ன பொருளாதாரத்துல பின்தங்கியவன் சாப்பிடுறதுக்கும் போதைப் பொருள் இருக்கு, விஐபி சாப்பிடுறதுக்கும் போதைப் பொருள் எளிதா கிடைக்குது. கிடைக்காத ஒரு பொருள் தான் அதை வீரியத்தை குறைக்க முடியும், பயன்பாட்டை குறைக்க முடியும். எளிதாக ஒரு பொருள் கிடைக்க கிடைக்க பயன்பாடு அதிகரிக்கும். அப்ப எளிதாக கிடைக்குதுன்னு தான் அர்த்தம். 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கிற பையன் இன்னைக்கு எடுத்து நாக்கு கீழே வச்சுட்டு தான் வகுப்பறைக்கே போறான்னா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஆசிரியர்களும் அதை பார்க்கணும். ஆமா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஆசிரியர் என்பவர் பள்ளி மாணவ மாணவிகளின் இன்னொரு தாய், இன்னொரு தந்தை. அவங்க பார்க்கணும். ஆனால் அரசு என்ன செய்யுது? நீங்க அவங்கள பார்க்கணும் சொல்றதுக்கு முன்னால அரசு அதை கண்காணிச்சுச்சா? அரசு இதை கட்டுப்படுத்துச்சா? உங்களுக்கு தெரியாம உள்ள வந்துருமா? உங்ககிட்ட நீங்க பட்டியலே இருக்குங்க, காவல்துறை அதிகாரிகள்ட்ட பட்டியல் இருக்கும். எவன் எவன் விற்கிறான், எந்தெந்த கடையில விற்கிறான், எங்க இருந்து எங்க வருது, இது எல்லாம் தெரியாதுன்னு சொல்றீங்களா? மாதம் மாதம் உங்களுக்கு அவன் வந்து கப்பம் கட்டுறான். எங்க முடியாது இல்லைன்னு சொல்லுங்க.
இருக்கு தெரியும், ஆனால் அதை ஒடுக்க வக்கில்ல. ஆனா பள்ளிக்கூடத்துல உறுதிமொழி எடு. என்ன உறுதிமொழி எடுக்க? நீங்க உறுதிமொழி எடுத்த மாதிரி நடக்கிறீங்களா? நீங்கள் இந்த அரசை ஏற்கும் போது, பதவி ஏற்பு பிரமாணம் செய்யும் போது நீங்கள் எடுத்த உறுதிமொழியை நீங்க கடைபிடிக்கிறீங்களா? அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சர், அதிகாரிகள் நீங்க கடைபிடிக்கிறீங்களா? புழக்கத்துக்கு உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு என்ன சொல்றீங்க? உறுதிமொழி எடு. என்ன உறுதிமொழின்னு பாருங்க, எவ்வளவு கேவலமான உறுதிமொழின்னு பாருங்க. இந்த உறுதிமொழி தேவைதான். ஆசிரியர்கள் தினம் கூட சொல்லுங்க இந்த உறுதிமொழியை, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் அரசுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம இருக்கே. அந்த உறுதிமொழியை கேளுங்க. போதைப் பொருள் உறுதிமொழி அப்படிங்கிற பேர்ல அவங்க சொல்ற உறுதிமொழி போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நீங்க சொல்லியிருக்கீங்களா? இதையெல்லாம் வந்து நீ உறுதிமொழி எடுக்கிறது இருக்கட்டும், இந்த தீய விளைவுகளை சொல்லி இருக்கிறீங்களா? சொல்லல. நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன், அவன் ஆளாக மாட்டான், நீங்க அவன் ஆளாக்காம விட மாட்டேங்கிறீங்களே. அடுத்தது, மேலும் என் குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். அப்ப என்ன அறிவுரை வழங்கணும்? போதைப் பொருள்லாம் வரும், எளிதா கிடைக்கும், ஆனா நீ உட்கொள்ளாத அப்படின்னு தான் நான் அறிவுரை சொல்ல முடியும். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். அப்ப அரசாங்கம் தராது. இப்ப நான் வந்து இன்னொருத்தரை பார்த்து அவருக்கு நான் என்னுடைய பங்களிப்பை தரணும், போதைப் பொருள் பழக்கத்துக்கு நீ போயிடாதரான்னு. உங்க பங்களிப்பு என்ன? அரசுடைய பங்களிப்பு என்ன? போதைப் பொருள் ஒழிப்பு துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்குன்னு அதிகாரி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? அடுத்து பாருங்க, போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேறறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். நான் அரசுக்கு துணை நிற்பேன், ஆனா அரசு போதைப் பொருள் கடத்தல் பண்றவனுக்கு துணையா நிற்கிறே, இது உறுதிமொழியாது. அடுத்து, மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க அவன்கிட்ட காசு வாங்கிட்டு மாசம் மாசம் கரெக்டா கப்பா கஞ்சா விற்கிறவன உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆரம்பத்துல இருந்தே வருவான். கள்ளச்சாராயம் காய்ச்சறவன உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னா இந்த உறுதிமொழியெல்லாம் வீண். அப்ப இங்க யாருக்கிட்ட இருக்கு? ஏங்க, ஒரு இன்னைக்கு ஸ்ரீகாந்தை பிடிச்சிங்க, கிருஷ்ணாவை பிடிச்சிங்க, பிரசாத்தை பிடிச்சிங்க, கெவினை பிடிச்சிங்க, ஜானை பிடிச்சிங்க. சரி, இதுவல்ல அரசு. ஒரு குற்றம் நடந்து அந்த குற்றத்தை வந்து எவன் செய்தானோ அவனை பிடிச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது நல்ல தலைவர்கள் அல்ல, நல்ல ஆட்சியாளர்கள் அல்ல, நல்ல காவல்துறை அதிகாரிகள் அல்ல. குற்றமே நடக்காமல் நிரூபிக்கணும் பாருங்க, குற்றவாளிகளை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும் பாருங்க, அதுதாங்க உங்க வேலை. குற்றத்தை நடக்க விட்டுட்டு இதுவா வேலை?
எளிதா ஒரு பொருள் கிடைக்குது, எப்படி கிடைக்குது? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிள்ளைகளை நம்ம காப்பாத்திக்கணும். யார்கிட்ட இருந்து? இந்த அரசு கிட்ட இருந்து. 2021க்கு பிறகு மிகப்பெரிய அளவுல போதைப் பொருள் கடத்தல் நடந்துகிட்டு இருக்கே, உபயோகம் நடந்துகிட்டு இருக்கே, எளிதா கிடைக்குதே, அதை விட்டு அதை திருத்த முடியாது. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை கொண்டு அரியணையில் அமர வைத்த மக்கள் நீங்க என்ன செய்யணும்னா, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளணும்னா இதை பத்தியெல்லாம் கவலைப்படாம, இது எளிதாதான் கிடைக்கும், கடைக்கு கடை கிடைக்கும், நீ உன் பிள்ளைகளை பாரு. பிள்ளைய கிட்ட நம்ம இந்த விழிப்புணர்வை கொடுக்கணும். அவன் சொல்றான் பாருங்க அந்த உறுதிமொழியில, அது வந்து என்னென்னலாம் செய்யும்னு சொல்லணும். அவன் சொல்ல மாட்டான், நீ சொல்லு உன் பிள்ளைகளுக்கு. முடிந்தால் ஆசிரியர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு உறுதிமொழியெல்லாம் எடுங்க, அதெல்லாம் வேணாம்னு சொல்லல. உறுதிமொழிக்கு பிறகு ஒரு 10 நிமிடமாவது இந்த போதைப் பொருளால் உனக்கு என்ன தீமை நடக்கும்னு தெளிவா சொல்லிக் கொடுங்க. இதையெல்லாம் தாண்டி பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்ன செய்யணும்னா, இந்த பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை, இவர்களுடைய குணாதிசயங்களை கண்காணிக்கணும். தொடர்ந்து 2 நாள் 3 நாட்கள் வீட்டில் இல்லாத சூழல்களை உருவாக்காதீங்க. இரவு நேரத்தில் வெளியேற்றாதீங்க. எப்பயுமே உங்க பிள்ளை பள்ளிக்கூடங்களுக்கு போகிறானா, கல்லூரியில் தான் இருக்கிறானா என்பதை கவனியுங்க, கண்காணிங்க. அரச நம்பாதீங்க, ஏமாத்துவான், இதையெல்லாம் அனுமதிக்கிறதே அவன் தான், இதையெல்லாம் விற்க சொல்றதே அவன் தான், இதையெல்லாம் கமிஷன் வாங்கி பொழைக்கிறதே அவன் தான். நீ ஏதோ உறுதிமொழி எடுத்துட்டான், புள்ள உறுதிமொழி எடுக்குது அப்படி நிக்காத. கண்காணிக்கணும், பிள்ளைகளிடத்தை கண்காணிக்கணும். பிள்ளை என்ன செய்யறான், ஏது செய்யறான், அவனுடைய உடல் நலன், அவனுடைய குணாதிசயம் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். சும்மா நான் வந்து பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும், நான் 24 மணி நேரமும் நான் வேலை பார்க்கணும், நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கிறேன், நான் ராணுவத்துல போய் வேலை பார்க்கிறேன், நான் வெளியூர்ல இருந்து வேலை பார்க்கிறேன், நான் வெளி மாநிலத்திலிருந்து வேலை பார்க்கிறேன், நான் நைட் ஷிஃப்ட் பார்க்கிறேன். நீ நைட் ஷிஃப்ட் பார்க்க வேலைக்கு போயிருவோம் பிள்ளைக்கு சம்பாதிக்க, அவன் அந்த ராத்திரியில போய் அந்த சம்பாதிச்ச காசுல போதைப் பொருள் எடுத்துக்கிட்டு இருப்பான், உனக்கு தெரியாம போயிடக்கூடாது. அப்ப நீ என்ன செய்யணும்? பிள்ளைகளை கண்ணும் கருத்துமா கவனிக்கணும். இதை தவிர வேற வழி இல்லை. அன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு, இன்னைக்கு பிரசாத், நாளைக்கு இன்னொருத்தன், எந்த கட்சிக்காரன் வந்தாலும் இதைத்தான் செய்ய போறான். அப்ப நீ என்ன செய்யணும்? உன் பிள்ளைகளை நீ கண்காணிக்கணும், நீ உன் பிள்ளைகளை வழி நடத்தணும், உன் பிள்ளைகளை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்கணும். முடிஞ்சா அடுத்த தேர்தலையாவது நல்ல அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கணும். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.